வணக்கம். இந்த வீடியோல மதுரை சித்திர திருவிழால என்னென்ன விசேஷங்கள்லாம் நடக்கும்னு ஒரே வீடியோல சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போம் வாங்க. இந்த சித்திர திருவிழாங்கிறது ரெண்டு கோயில்களுக்கு சம்பந்தப்பட்ட திருவிழா. மதுரையை தாண்டி இருக்கிற நிறைய ஊர்க்காரங்களுக்கு சித்திர திருவிழானா அழகரு வைகை ஆத்துல இறங்குற வைபவம்னு மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த திருவிழா அழகருக்கு மட்டும் முக்கியமான திருவிழா கிடையாது, அதை விட மீனாட்சி சொக்கநாதருக்கும் முக்கியமான திருவிழா. சோ இந்த ஒரே திருவிழால ரெண்டு பெரிய கோயில்ல இருக்கக்கூடிய சாமிகள், ஒண்ணு மதுரை சிட்டிக்கு மத்தியில இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயில்ல உள்ள சொக்கர் மீனாட்சியும், மதுரையில இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் அவுட்டர்ல இருக்கக்கூடிய அழகர் மலை அழகர் கோயில் சுந்தரராஜ பெருமாளும் பல வைபவங்களை பார்க்க போறாங்க. இந்த சித்திர திருவிழால தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு கல்யாணம் நடக்க போகுது. அதுதான் இந்த கோயில்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த முழு திருவிழாவுமே அந்த ஒரு விஷயத்தை சுத்தி சுத்தி தான் நடக்கும். அடுத்து அழகருக்கு இந்த திருவிழால என்ன சிறப்புன்னு சொல்லி கேட்டா, அவர் ஒரு ரெண்டு முக்கியமான வேலைகளுக்காக மதுரைக்கு வராரு. ஒண்ணு, அவருடைய தங்கச்சி இந்த மீனாட்சியுடைய கல்யாணத்தை பாக்குறதுக்கு வராரு. இன்னொன்னு, சாபம் வாங்கி இருக்கிற ஒரு முனிவர் தவளையா மாறி இங்க வைகை ஆத்துல தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சாப விமோசனம் கொடுக்கறதுக்காக வராரு. சோ அழகர் மலையிலிருந்து அழகரோட புறப்பாடுல இருந்து அவர் மதுரை வந்துட்டு திரும்ப அழகர் கோயிலுக்கு போற வரைக்கும் அவருக்கும் பல சிறப்புகள் நடக்க போகுது. சோ சொக்கரும் மீனாட்சியும் ஆல்ரெடி மதுரையிலேயே தான் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள இருக்காங்க. அவங்களோட மொத்த திருவிழாவும் இந்த கல்யாண வைபவமும் கோயிலுக்குள்ளேயும் கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய நாலு மாசி வீதிகளுக்குள்ளே முடிஞ்சிரும். ஆனா அழகரு தான் ஒரு பெரிய பிரயாணம் பண்ணி வரப்போறாரு. வார வழியில கிட்டத்தட்ட நானூறு இடங்கள் ஆல்ட்டு போட்டு மண்டகப்படிகள்ல கூடி நிற்கக்கூடிய அவரை வரவேற்கக்கூடிய இந்த பக்தர்களுக்கு பூரா காட்சி கொடுத்துட்டே மதுரை வரைக்கும் வருவாரு. முதல்ல சொக்கர் மீனாட்சிக்கு எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிற வரலாறு தான் பார்க்கணும். ஏன்னா சித்திர திருவிழால முதன் முதல்ல நடக்கக்கூடிய முக்கியமான வைபவமே இதுதான். இதை தொட்டு தான் மற்ற எல்லா விஷயங்களும் நடக்க போகுது. ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால மலையத்துவஜ பாண்டியன்னு சொல்லக்கூடிய ஒரு பாண்டிய மன்னன் இந்த மதுரையை ஆண்டு வந்திருக்காரு. அவருக்கும் அவருடைய மனைவி காஞ்சன மாலைக்கும் பல காலமா குழந்தை பாக்கியமே இல்லாம இருந்திருக்கு. அதனால சிவபெருமானை நோக்கி கடுமையா இவங்க சாமி கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய யாகங்களை எல்லாம் வளர்த்திருக்காங்க. அந்த யாகத்தியிலிருந்து ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்து வந்து இந்த பாண்டிய மன்னனுக்கு மகளா வளர ஆரம்பிக்குது. அப்படி வேள்வித்தீயிலிருந்து வெளிவந்த அந்த பொண்ணு சக்தி தேவியுடைய ஒரு அம்சமா தான் ஆண்டவனால இந்த பூமிக்கு அனுப்பப்படுது. இந்த பொண்ணை நல்லா வளர்த்துவாங்க, சரியான நேரம் வரும்போது நானே வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சிவபெருமான் சொல்லி அந்த குழந்தைய இவங்களுக்கு வரமா கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட பொண்ணு தான் பாண்டி நாட்டு இளவரசி இந்த மீனாட்சி அம்மாவா வளர்ந்து பெரிய ஆளாகி ஆண் வாரிசு இல்லாத குறையே இந்த பாண்டிய நாட்டுக்கு தெரியாத மாதிரி மிகப்பெரிய வீராங்கனையா வளர்றா. அதுக்கப்புறமா அவங்க அப்பாவுக்கு பின்னால மீனாட்சி அம்மாவுக்கு பாண்டி நாட்டு அரசியாக முடிசூட்டப்படுது.
பட்டத்து ராணியா முடிசூட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா தன்னுடைய ஆட்சிக்கு கீழே இந்த உலகத்தையே கொண்டு வரணும்னு இந்த மீனாட்சி அம்மா நினைக்குது. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மன்னர்மாரையும் தோக்கடிச்சு பாண்டி நாட்டு கொடியை பறக்க விடுது. இப்படி அத்தனை நாட்டையும் பிடிச்சாச்சேன்னு கடைசியா அடுத்து ஜெயிக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு கைலாசத்து மலை மேலேயே போர் தொடுத்து போய் நிக்குது. அங்க போய் சிவபெருமான பார்த்த மாத்திரத்துல இந்த அம்மா காதல் வசப்பட்டுருது. தான் உண்மையிலேயே யாருன்னும் இந்த மனித அவதாரம் ஏன் எடுத்தோம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த மீனாட்சி அம்மா புரிஞ்சுக்க ஆரம்பிக்குது. அதனால சண்டை போட வந்து சேர்ந்திருந்த இந்த அம்மா சாந்தமாய் நிக்குது. அங்க கைலாயத்துல வச்சு சிவபெருமான் மீனாட்சி அம்மாவுக்கு வாக்கு கொடுக்குறாரு. நீ முன்ன போம்மா, நான் என்னுடைய பூதகணங்களோட வந்து மதுரையில வச்சே உன்னை செம்மையா கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி அனுப்புறாரு. சொன்ன மாதிரியே இந்த மதுரை நாட்டு ராணி மீனாட்சி அம்மாவை சுந்தரேஸ்வரனா வந்து சிவபெருமான் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இதுதான் சொக்கர் மீனாட்சியுடைய திருக்கல்யாணம் நடந்ததுக்கான கதை. இப்ப அழகர் கோயிலுக்கு மேல ரிசர்வ் ஃபாரஸ்டுக்குள்ள மலைக்கு மேல ராக்காயி அம்மன் தீர்த்தம்னு சொல்லக்கூடிய ஆகாச கங்கை, நூபுர கங்கைன்னு ஒரு ஆறு இருக்குது. அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு முனிவர், அவரோட பேரு சுதப முனிவர்னு சொல்லுவாங்க. அவரு இந்த ஆத்துல பெருமாளையே மனசார நினைச்சுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அந்த வழியில துர்வாச முனிவர்னு சொல்லக்கூடிய கோபக்கார முனிவர் கிராஸ் பண்ணி போயிருக்காரு. நம்ம சுதப முனிவர் பெருமாளை பத்தின சிந்தனையிலேயே இருந்ததுனால இந்த சீனியர் முனிவர் கோபக்கார துர்வாச முனிவர் அந்த பக்கமா வந்ததை கவனிக்கல. அதனால அவரை பார்த்து ஒரு வணக்கம் கூட சொல்லாம விட்டுறாரு. இதனால கடுப்பாகி போன துர்வாச முனிவர், என்ன ஒரு ஆணவம் உனக்கு, நான் நான் வந்ததை கூட கண்டுக்காம இருக்கிறேன்னு சொல்லிட்டு மண்டூக பவ தவளையாக போக கடவாய்ன்னு சொல்லி நம்ம சுதப முனிவருக்கு ஒரு சாபத்தை போட்டு விட்டுறாரு. அதுக்கப்புறமா அவரு, சாமி நீங்க வந்ததையே நான் கவனிக்கல சாமி, எப்படினாலும் அது ஏன் தப்பு தான், நான் அப்படி இருந்திருக்க கூடாது, நீங்க போட்ட இந்த சாபம் நீங்கிறதுக்கு நீங்களே ஒரு சாப விமோசனத்தையும் சொல்லிருங்க சாமின்னு கெஞ்சி கேட்கிறாரு. சரி, நீ இங்க அழகர் மலையிலிருந்து கிளம்பி போய் தவளையாக மண்டூக முனியாக வைகை ஆத்துல பெருமாளை நினைச்சு தவம் செஞ்சு கிட, அவர் வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு துர்வாச முனிவர் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அப்பத்துல இருந்து இந்த தவளையா மாறி போன மண்டூக முனிவர் பெருமாளுடைய வருகையை எதிர்பார்த்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவருடைய தவத்தை மெச்சி அவருக்கு சாப விமோசனம் கொடுக்கறதுக்காகத்தான் பெருமாள் அழகர் மலையை விட்டுட்டு மதுரைக்கு வராரு. ஓ அப்படியா? அப்படியே முனிவருக்கு சாப விமோசனத்தை கொடுத்துட்டு தங்கச்சி மீனாட்சியுடைய கல்யாணத்தையும் அட்டன் பண்ணிட்டு போயிடலான்னு வந்திருக்காரான்னு கேட்டா இல்ல, அவர் மதுரைக்கு வர்றது சாப விமோசனம் கொடுக்கறதுக்காக மட்டும்தான்னு புராண கதை சொல்லுது. அப்ப எங்க பாட்டி சொன்ன கதையெல்லாம் உண்மை இல்லையா? இத்தனை காலமா நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த கதையெல்லாம் உண்மை இல்லையா? அழகரு மீனாட்சியுடைய கல்யாணத்தை பாக்குறதுக்காகத்தானே மதுரைக்கு வருவார்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி கேட்டா, சரி, அந்த கதைக்கு பின்னால இருக்கக்கூடிய வரலாறுகளை கொஞ்சம் அலசி பார்ப்போம்.
அதாவது அழகரு தங்கச்சி கல்யாணத்தை பாக்குறதுக்காக அழகர் மலையிலிருந்து குதிரை ஏறி கிளம்பி வாராருன்னும், நிறைய நகைகளை சீர்சனத்தையெல்லாம் தன்னுடைய தங்கச்சிக்காக கொண்டு வராருன்னும், காட்டு வழியில நிறைய கள்வர்கள் இருப்பாங்களேன்னு தானே ஒரு கள்ளனாக வேடம் போட்டுக்கிட்டு கள்ளழகராக புறப்பட்டு வந்தாருன்னு ஒரு கதை போடுவாங்க. ஆனா வேற ஒரு கதையும் சொல்லப்படுது. இப்படி இவர் கிளம்பி வரும்போது வார வழியில நிறைய பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டியதா போயிருது. அதுலயும் குறிப்பா மதுரை கள்ளர் வீட்டு ஆளுகளுக்கு இந்த அழகர் சாமி தான் குலசாமியாவே இருப்பாரு. அந்த காலத்து கள்ளர்கள் எல்லாம் இவர் மேல காட்டின பாசத்தை பார்த்து நிறைய மண்டபங்கள்ல உட்கார்ந்து அவங்களோட பேசி அவங்களுக்கு காட்சி கொடுத்து வந்ததுனாலதான் அழகரு மதுரைக்கு வந்து சேர்றதுக்கு டிலே ஆகி போயிருதுன்னு சொல்றாங்க. எப்படியோ கடைசியா மதுரை தல்லாகுளம் வந்து சேர்ந்துடுறாரு. அங்க வச்சு நிறைய பக்தர்கள் மதுரைக்குள்ள வரக்கூடிய அழகரை ரிசீவ் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தங்கச்சியுடைய கல்யாணத்தை பார்க்க போறோமேன்னு சொல்லிட்டு ஆசையா வைகை ஆத்துல இறங்குறாரு. அப்படி வரும்போது மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு அவங்க தேரோட்டமும் வந்து மக்க மனுஷனை பூரா பார்த்துட்டாங்க அப்படிங்கிற விஷயமானது இவருக்கு தெரிய வருது. ஆஹா, இப்படி தங்கச்சியோட கல்யாணத்தை சரியான நேரத்துல அட்டன் பண்ண முடியலையே, நம்ம வர்றதுக்கு முன்னாலேயே கல்யாணம் முடிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு அப்படியே வைகை ஆத்தங்கரையிலேயே நடந்து போய் வண்டியூருக்கு போய் சேர்ந்துறாரு. இங்க மதுரை மத்தியில இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வரமாட்டாரு. இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், அழகரு மீனாட்சி அம்மாவுடைய கல்யாணத்துக்கு வரல, அது சரி, அதுதான் சொல்லப்படக்கூடிய கதை. ஆனா நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னா அழகரே வந்து தன்னுடைய தங்கச்சி மீனாட்சிய சுந்தரேஸ்வரருக்கு தாரவாத்து கொடுக்கிற மாதிரியான நிறைய படங்களை பார்த்திருப்போம், நிறைய சிற்பங்களை பார்த்திருப்போம். அப்படின்னா அங்க நிக்கக்கூடிய அழகரு, அங்க நிக்கக்கூடிய பெருமாள் யாரியா அப்படின்னு சொல்லி கேட்டா அவரு உண்மையில நம்ம அழகரே கிடையாது. திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய பவளக்கனிவாய் பெருமாள் தான் இங்க வந்து சுந்தரேஸ்வரருக்கு தன்னுடைய தங்கச்சியான மீனாட்சி அம்மாவை தாரவாத்து கொடுக்கிறாரு. அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய ஒரு பெருமாளுடைய தங்கச்சியா தான் மீனாட்சி அம்மா காட்டப்படுறானா, அப்ப அவ உண்மையிலேயே அழகருடைய தங்கச்சி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதில தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் பின்ன நோக்கி போ.
அதுக்கு முன்னால வரைக்கும் பாண்டியர்கள் ஆண்டுகிட்டு இருந்த காலகட்டத்துல மீனாட்சி அம்மாவுடைய கல்யாணமானது தைப்பூசத்துல நடக்கும்னு சொல்றாங்க, இல்ல மாசி மாசத்துல நடக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி சித்திர திருவிழால அடுத்த நாள் நடக்கக்கூடிய இந்த தேரோட்டமானது அந்த பாண்டிய மன்னர்களுடைய காலகட்டத்துல ஆடி மாசத்துலயோ மாசி மகத்துல மீனாட்சி அம்மாவுக்கு பட்டாபிஷேகம் கட்டிட்டோ இந்த தேரோட்டம் நடக்கும்னு சில தகவல்கள் சொல்லப்படுது.
கல்யாணம் முடிஞ்சு
சோ அப்படி பார்த்தா இந்த சித்திர திருவிழா நடக்கக்கூடிய நேரத்துல மீனாட்சி அம்மாவுக்கு கல்யாணமும் கிடையாது, தேரோட்டமும் கிடையாது. சித்திர திருவிழால காலங்காலமா நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, கள்ளழகர் வைகையாத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த மண்டூக முனிவர்னு சொல்லக்கூடிய தவளை முனிவருக்கு சாபத்தை போக்கக்கூடிய விஷயம் மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா திருமலை நாயக்கர் மன்னருடைய காலகட்டத்துலதான் இந்த ரெண்டு விஷயங்கள், சைவர்கள் கொண்டாடக்கூடிய இந்த மீனாட்சி அம்மனுடைய கல்யாணம் தேர் திருவிழாவும், வைணவர்கள் கொண்டாடக்கூடிய இந்த கள்ளழகர் ஆத்துல இறங்கக்கூடிய வைபவம் ரெண்டும் ஒரே திருவிழாவா கொண்டாடப்படுறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுது. அதுக்கு பின்னால என்ன கதை சொல்லப்படுதுன்னா, ஏன் திருமலை நாயக்கர் மன்னர் காலங்காலமா இருந்த இந்த வழக்கத்தை மாத்தணும், ஏன் இந்த ரெண்டு திருவிழாக்களையும் ஒண்ணு சேர்க்கணும்னு அவர் நினைச்சாரு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, என்னதான் நாமம் போடக்கூடிய வைணவத்தை பின்பற்றக்கூடிய மன்னராக இந்த திருமலை நாயக்க மன்னர் இருந்தாலும் அந்த காலத்துல இருந்த மத்த ராசாக்களை போல சைவத்துக்கும் வைணவத்துக்கும் அவர் வேறுபாடு பார்க்கல. அவர் எப்பயுமே மீனாட்சி அம்மா மேலையும் பக்தியுள்ள ஆளா இருந்தாரு. அதனால மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காரு, பெரிய தேர் செஞ்சு கொடுத்திருக்காரு. இப்படி அவர் எப்படி சமய வேறுபாடுகள் இல்லாம எல்லா சாமியையும் ஒரே மாதிரி பார்த்தாரோ அதே மாதிரியே மக்களை ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை எடுத்து செஞ்சாருன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அவரு திருச்சிய தலைநகரமா வச்சு கொஞ்ச காலம் ஆட்சி பண்ணாரு. அந்த சமயத்துல அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னு ஒரு அசரீரி ஒழிச்சு மதுரையில போய் தங்கி இருந்து ஆட்சி பண்ணி அங்க நிறைய கோயில் திருப்பணிகளை பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த அசரீரி கேட்டதுனால இவர் திருச்சியில இருந்து மதுரைக்கு தன்னுடைய தலைநகரத்தை மாத்திக்கிட்டு வந்து இங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை பண்ணி ஒரு மிகப்பெரிய தேரை பண்ணி வச்சாருன்னு. அதுக்கப்புறமா அந்த தேரோட்டத்தின் போது மதுரையில இருக்கிற மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கூட அத்தம் பெரிய தேரை அசைக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லப்படுது. அப்போ மதுரையை தாண்டி அவுட்டர்ல இருக்கக்கூடிய மக்களையும் இந்த தேரை இழுக்க வர வைக்கணும்னா என்ன செய்யலாம்னு ஒரு யோசனைக்குள்ள திருமலை நாயக்க மன்னர் போனாருன்னு. அப்போ மதுரையில நடக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு திருவிழா என்னன்னு சொல்லி பார்த்தா அழகர் வைகை ஆத்துல இறங்கக்கூடிய ஒரு திருவிழா. அது கொஞ்ச நாள் தள்ளி சித்திரை மாசத்துல நடக்கக்கூடிய திருவிழா. அந்த திருவிழாவையும் இந்த மீனாட்சி அம்மன் தேரோட்டம், இந்த கல்யாணம், இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தோம்னா மதுரையே கோலாகலமா கொண்டாடும், எல்லா மக்களும் ஒண்ணு கூடி தேர் இழுப்பாங்க அப்படின்னு ஒரு முடிவுக்குள்ள திருமலை நாயக்க மன்னர் வந்தாராம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லி ஆகணும். அந்த காலத்துல வைகையில அழகர் இறங்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவரு இங்க நம்ம பெரியார் பக்கத்துல இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வைகை ஆத்துல இறங்க மாட்டாரு. அவரு இங்க மீனாட்சி அம்மன் கோயில இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சோழவந்தானுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தேனூர் அப்படிங்கிற ஊர்ல தான் வைகை ஆத்துல இறங்கி இந்த மண்டூக முனிக்கு சாப விமோசனம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. சோ இந்த ரெண்டு திருவிழாவும் வெவ்வேறு சமயங்கள்ல நடக்குது, வெவ்வேறு இடத்துல நடக்குது. அதனால மீனாட்சி அம்மன் கோயிலை தூக்கி தேனூருக்கு மாத்த முடியாது. ஆனா தேனூர்ல வைகை ஆத்துல இறங்கக்கூடிய அழகரை இங்க மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல இறங்க வைக்க முடியும். அப்படியாக கள்ளழகர் பயணப்பட்டு வர்ற இந்த வழித்தடங்களை எல்லாம் மாத்தி அமைச்சு அதுக்காக பாதை போட்டு கொடுத்து கள்ளழகரை இங்க மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய வைகை ஆத்துல இறங்க வைக்கிறாரு. வெவ்வேறு சமயங்கள்ல நடந்துகிட்டு இருந்த இந்த ரெண்டு திருவிழாவையும் ஒரே காலகட்டத்துல நடத்தி அவர் செஞ்சு வச்சிருந்த அந்த மிகப்பெரிய தேரை இழுக்கிறதுக்கு ஊர் கூடி மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு வழி பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க.
சோ சித்திர திருவிழாவுக்கு மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்க்க வந்த அழகரு அதை பார்க்க முடியாததுனால கோவிச்சுக்கிட்டு வண்டியூருக்கு போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வைகை ஆத்தங்கரையில அந்த பழங்காலத்துல அந்த பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய தேனூர் அப்படிங்கிற இடத்துல இவங்க ஆத்துல இறங்குனாங்க பாத்தீங்களா? அதுக்கு ஞாபகமா இங்க வண்டியூர்லயே தேனூர் மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபத்தை கட்டி வச்சு அதுல பெருமாளை உட்கார வச்சு அங்க இருந்து இந்த மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுப்பாங்க. இதுதான் மதுரை சித்திரை திருவிழாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கதை.